இந்தியா ஒரு புனித பூமி. இங்கு பிறந்த துறவிகள் மற்றும் ரிஷிகளின் வாழ்க்கை மனிதகுலத்திற்கு பக்தி, பணிவு மற்றும் மோட்சத்தின் பாதையை காட்டியுள்ளது. இந்தியாவின் மகத்தான துறவிகள் என்ற இந்த தொடரில் அவர்களின் வாழ்க்கையையும் அற்புதங்களையும் அவர்களை ஆசீர்வதித்த சிவபெருமானின் தெய்வீக கருணையையும் நாம் நினைவு கூர்கிறோம். இது எங்கள் தொடரின் ஏழாவது வீடியோ. முந்தைய காணொளிகளில் அப்பர், திருநீலகண்ட நாயனார், நந்தனார் போன்ற மகா துறவிகளின் கதைகளை விளக்கத்தில் உள்ள இணைப்புகளில் காணலாம். இன்று கணம்புல் நாயனாரை நினைவு கூர்வோம். சிதம்பரம் அருகே உள்ள இருக்கு வேலூரில் சிவபெருமானின் உன்னதமான செல்வந்தரும் கருணை உடையவரும் ஆன கணம்புல் நாயனார் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே அவரது இதயம் ஒரு விஷயத்துக்கு மட்டுமே ஏங்கியது. சிவனின் ஆலயங்களில் தீபம் ஏற்றி அவருக்கு சேவை செய்ய வேண்டும். அவரை பொறுத்தவரை விளக்கு என்பது வழிபாடு அல்ல, அது தெய்வீக ஞானத்தின் அடையாளம். உள்ளிலும் வெளியிலும் உள்ள இருளை அகற்றும் ஒரு வழி. தன்னிடமிருந்த செல்வத்தைக் கொண்டு தூய நெய் மற்றும் திரிகளை வாங்கி அனைத்து சைவ ஆலயங்களிலும் அன்புடன் மகிழ்ச்சியுடன் விளக்குகள் ஏற்றினார். விதி அவரை சோதிக்கத் தொடங்கியது. அவரது செல்வம் மெல்ல மெல்ல குறைந்தது. ஆனால் அவரது பக்தி குறையவில்லை. வறுமை அவரது வாழ்க்கையில் ஊடுருவிய போதும் சிவபெருமான் மீதான அவரது அன்பு தீ போல எரிந்தது. அவர் தன் வீட்டிலிருந்த பொருட்களை ஒவ்வொன்றாக விற்று தூய நெய் வாங்கி விளக்குகள் ஏற்றினார். விற்க எதுவுமே மிச்சமில்லாத போது நடராஜரின் உறைவிடமான தில்லை சிதம்பரத்திற்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவர் கனம்புல் எனப்படும் விளக்கு திரிகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ஒரு வகை காட்டுப்புல்லை வெட்டி விற்று அந்த பணத்தால் நெய் வாங்கி விளக்குகளை ஏற்றினார். அந்த புல்லினாலே அவருக்கு பெயர் வந்தது கணம்புல் நாயனார், புல் திரிகளின் துறவி. ஒரு நாள் மாலை சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்தபோது வாடிக்கையாளர்கள் இல்லை, நாணயங்கள் இல்லை, நெய் எதுவும் இல்லை. கோயில் விளக்குகள் எரியாமலேயே நின்றன. அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இறைவனின் ஆலயத்தை இருளில் எப்படி விட முடியும் என்று அவர் நினைத்தார். நடுங்கும் கைகளால் தான் வெட்டியிருந்த கனம் புல்லை திரிகளாக முறுக்கினார். அவர் எஞ்சியிருந்த சில துளிகள் எண்ணெயில் அவற்றை நனைத்து பற்ற வைத்தார். ஆனால் அது விரைவில் எரிந்து அணைந்தது. அன்பினால் கண்கள் நீர்த்தன. மேல் நோக்கி பார்த்து அவர் கூறினார், ஓ தில்லைநாதா, இன்று என் உடம்பே உமது விளக்காக இருக்கட்டும். அவர் மெதுவாக தனது தலைமுடியின் இழைகளை இழுத்தார். அவைகளை திரிகளாக மாற்றினார். அவற்றை ஒவ்வொன்றாக தீயில் சேர்த்தார். பக்தியின் புனித நெருப்பால் அவரது தலை எரிந்தது. ஆனாலும் அவரது முகத்தில் அமைதி, கண்களில் தெய்வீக அன்பாலும் பிரகாசித்தன. அந்த நொடியே ஆலயம் ஒளியால் நிரம்பியது. சிவபெருமான் அவரது எல்லையற்ற பக்தியால் நெகிழ்ந்தார். பார்வதி தேவியுடன் அவர் முன் தோன்றினார். மகேசன் மெதுவாகச் சொன்னார், என் அன்பு மகனே, நீ உன்னை முழுமையாக அன்பில் அர்ப்பணித்தாய். இனி நீ என்னோடு ஒன்றாகிவிட்டாய். கைகூப்பி ஆனந்த கண்ணீருடன் கணம்புல் நாயனார் சிவபெருமானின் பாதங்களில் வணங்கினார். அதே கணத்தில் மோட்சத்தை அடைந்தார். கணம்புல் நாயனாரின் வாழ்க்கை நமக்குச் சொல்கிறது, உண்மையான பக்தி என்பது மகத்தான சடங்குகளில் இல்லை. அன்பு தூய்மையாக இருந்தால், சரணாகதி முழுமையாக இருந்தால், பகவானே நம்மை ஒளிரச் செய்யும் சுடராக மாற்றுகிறார். ஓம் நம சிவாய.